நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கான பங்குனி மாதத்திற்கான பலன்கள். துலாம் ராசியின் பத்தாம் பாவகம் வந்து தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்றேன். உங்களுடைய பத்தாம் பாவகம் எதுனா கடகம். கடகம் சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரனுடைய தொழில்கள் வந்து உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். அதாவது சந்திரனுடைய தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடல் நீர் சம்பந்தப்பட்ட தொழில் வந்து அதிகமாக இருக்கும். இப்ப வந்து கடல்னு எடுக்கும் போது மீன் பிடிக்கிறது, கப்பல் கட்டக்கூடிய ஒரு துறை, கடற்பயணம் செய்யக்கூடிய ஒரு துறை, உப்பு காய்ச்சுதல் போன்ற துறை, அது மாதிரி வந்து பால் வியாபாரம் செய்யறது, டீ கடை வச்சு நடத்துறது, அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து சந்திரனுடைய தொழிலாகவே அமையும். விவசாயம் விவசாயம் கூட சந்திரனுடைய தொழில் தான். ஏன்னா தண்ணீர் இல்லாம நம்ம வந்து பயிர் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்புல விவசாயம் கூட உங்களுக்கு சந்திரனுடைய தொழிலாகவே அமைகிறது. ஆலை தொழில், ஜவுளி வியாபாரம், முத்து குளித்தல் போன்ற தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சந்திரனுடைய தொழிலாக வரும். அதே போல பூ வியாபாரம் செய்யறது, பழங்கள் வியாபாரம் செய்யறது, அதெல்லாம் அன்னைக்கு ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா அன்னைக்கே வித்தரணும், இல்லைன்னா அது அழுகி போயிடும். அதெல்லாம் கூட அந்த சந்திரனுடைய தொழில தான் வரும். அப்ப இது வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவகம். இதே இது உங்களுடைய லக்கணம் வேறா இருந்துச்சு அப்படின்னா அந்த லக்கணத்தின் பத்தாம் பாவகத்தினுடைய தொழிலும் உங்களுக்கு அமையும். அப்போ ராசிக்கு பத்தாம் பாவகம் வலுவாக இருக்கிறதா, லக்கணத்திற்கு பத்தாம் பாவகம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறதா அப்படிங்கிறத உங்களுடைய பேர்த் சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இந்த பங்குனி மாதம் துலாம் ராசிக்கு கிரகங்கள் எல்லாமே உங்களுடைய ஆறாம் பாவகத்துல, அதாவது பங்குனி மாதம் சூரியன் வந்து மீனத்துல இருப்பாரு ஆறாம் பாவகமாக. அதாவது குருவினுடைய இணைவுல தான் இந்த மாதம் சூரியன் புதன் இருக்காங்க. இந்த மாதம் பனிரெண்டாம் பாவகம் வலுப்பெறுகிறது. ஆறாம் பாவகத்துல கிரகங்களினுடைய ஒரு கூட்டணி சூரியன் புதன் குரு மூவருமே உங்களுடைய பன்னெண்டாம் பாவகத்தை பார்வை செய்வாங்க. புதன் வந்து விரையாதிபதியாகவே இருந்து விரயஸ்தானத்தை பார்வை செய்வாரு. அப்ப இந்த மாதம் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய பயணங்கள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், விரயங்கள் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அரசு துறையில வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலை என்பது கொஞ்சம், வேலை பளு என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள், வேலை செய்யும் இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். குரு வந்து ஆறாம் பாவகத்துல இருப்பதனாலேயே துலாம் ராசிக்கு உங்களுடைய பேர்த் சார்ட் கொஞ்சம் வீக்கா இருந்ததுன்னா நிறைய பேர் வந்து இந்த கடன் பிரச்சனையில மூழ்கி இருப்பீங்க. அந்த கடன் பிரச்சனை, அந்த குரு வந்து ஆறுல இருந்துட்டாலே கடனை கொடுக்கறது, கடனை வாங்குறது, ஒரு இடத்துல போய் பேங்க்ல போய் லோன் வாங்குறது, ஒரு லோனை வாங்கிட்டு இன்னொரு, அதாவது கடனை கடனாகவே ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும் இந்த துலாம் ராசிங்கிறதுனால. நீங்க அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ஒரு பேங்க்குக்கு போய் கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த பேங்க் வாசல போய் மிதிச்சுட்டு வருவீங்க. ஏன்னா அந்த குரு வந்து ஆறாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த பாவகத்தினுடைய ஒரு பலனை வந்து அதிகரிப்பார். ஆறாம் பாவகம் என்பது என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஒரு பக்கத்துல எதிரிகளுடைய தொல்லைகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், எதிர்ப்புகள் என்பதும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்துல வந்து நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனை ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாரு. அப்ப நீங்களே வந்து ஒரு சரியான முடிவு எந்த இடத்துல எடுக்க மாட்டீங்க. அப்புறம் வந்து நீங்க ஒரு காரியம் பண்ணிட்டு ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம தப்பான ஒரு டிசிஷன் எடுத்துட்டோமேன்னு நீங்களே வருத்தப்படுவீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க என்பதனால மிகவும் ஒரு கவனமா செயல்படுங்க. நீங்களே உங்களுக்கு எதிரி அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இந்த மாதத்துல வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராசிநாதன் ராகுவோட இணைஞ்சிருப்பதனால. அப்ப வந்து நீங்கள் முடிவு எடுக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக யோசித்து நீங்களே முடிவெடுக்காம உங்க உங்க வெல்விஷர் யார்கிட்டயாவது கேட்டு முடிவெடுங்க. நீங்களே ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ஒரு தப்பான ஒரு முடிவாகவே அமையும். அப்ப வந்து அது வந்து உங்களுக்கே உங்க அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கே திரு உங்களை பக்கமே திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் என்பதும் கொஞ்சம் அதிகம் துலாம் ராசிக்கு இந்த மாதத்துல. அப்ப கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டிய இடம் அது. ஏன்னா ராசிநாதன் ராகுவோடு இணைகிறாரு. அப்ப ஏழாம் பாவகத்துல வந்து இந்த மாதம் வந்து சுக்கிரன் ராகு இணைவு. ராகு வந்து ஏழாம் பாவகத்துல இருப்பதனால திருமண தடைகள், கணவன் மனைவி உறவுல வந்து நிறைய பிரச்சனைகள், பிரிவினைகள், மன போராட்டங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. அப்ப சுக்கிரனுடைய இணைவுக்கு பிறகு அது கொஞ்சம் மட்டுப்படும் இந்த மாதம். ராகு வந்து அந்த சுக்கிரனுடைய பலனை வந்து அவர் எடுத்து கொடுப்பார். அப்ப அதே நேரத்துல பெண்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க இந்த மாதத்துல. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பெண்கள் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் இந்த மாதத்துல வரும். அப்ப வந்து அந்த இடத்துல ரொம்பவும் கவனமா இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க. அதே நேரம் இந்த மாதத்துல உங்களுடைய கலஸ்திரக்காரகன் செவ்வாய் வந்து எட்டாம் பாவகத்திலிருந்து ஒன்பதாம் பாவகமான மிதுனத்திற்கு போயிருந்தார். அது ஒரு நல்ல விஷயம். இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறாரு சனிக்கு அடுத்தாப்புல. அப்ப செவ்வாய் வந்து குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். நீங்களே ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா கூட குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே போல ஒரு பக்கத்துல பணம் விரயமாயிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு நினைச்சேன்னா கூட இந்த மாதம் ஒரு ஓரளவு ஒரு வருமானமும் வரும். கையில வந்து நீங்கள் புழங்குவதற்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வருமானம் என்பது வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதம் வந்து வாழ்க்கை துணையே ஒரு பிரச்சனையா இருந்த இருந்த மாதிரி ஒரு கடந்த மாதம் வரைக்கும் இருந்திருக்கும். இந்த மாதம் அவரும் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவே உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா கூட அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதத்துல ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஒரு சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு, அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் துலாம் ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை.
அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து சனி வந்து ஐந்துல இருக்கிறார். ஐந்துல சனி இருப்பது நாளை விட ஐந்தாம் பாவகம் வந்து ஓகே சனிக்கு. ஏன்னா நாலாம் பாவகம் என்கிற போது உங்களுக்கு வந்து தாயார் வழியில நிறைய பிரச்சனைகள், தாயாரினுடைய உடல் நலத்துல பிரச்சனைகள், தாயார் மூலமாகவே நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கும். உங்களுடைய உடல் நலத்திலையும் நிறைய உபாதைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப வந்து கிளியர் ஆகும். அதே நேரம் அவர் வந்து புத்திர ஸ்தானமாக வருகிறது ஐந்தாம் பாவகம். அந்த இடத்துல சனி வரும் பொழுது அந்த ஒரு பேரும் புகழையும் குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் பாவகம். அந்த இடத்துல வந்து சனி வர்றதுனால உங்களுடைய பேருக்கே ஒரு இழுக்கு ஒரு சிலருக்கு வரலாம். நீங்க வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பு மூலமாக உங்களுடைய பேருக்கு வந்து ஒரு அவமரியாதை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகம் இந்த மாதத்துல. அப்ப சனி ஐந்துல இருக்கிறதுனால அந்த இடத்துலயும் நீங்கள் வந்து துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகத்துல வந்து சனி இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக ஒரு புத்திர பாக்கியத்துல தடை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் என்பது அந்த புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு அஞ்சு குடையவன் ஐந்திலே இருக்கிறார். அப்போ வந்து அவர் புத்திர பாக்கியத்தை கொடுத்தே தீர வேண்டும். ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். நீங்க வந்து முயற்சி பண்ணணும். உங்களுக்கு முயற்சி பண்ணின உடனே அது வந்து ஒரு சக்சஸா முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் தடை தாமதத்திற்கு பிறகு அது நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் வழியில இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிவிடும். பிள்ளைகள்லாம் ஒரு நல்ல விதமா செட்டில் ஆயிருவாங்க. பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கலையா கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கலையா வேலை கிடைச்சிரும். அவங்க வந்து ஓரளவு உங்களை வந்து செட்டில் ஆயிருவாங்க. ஆனா வந்து உங்களுடைய மனதுல வந்து ஏதோ ஒரு வருத்தங்கள் ஒரு பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து இன்னும் ஒரு இரண்டு வருட காலமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா சனி வந்து ஐந்தாம் பாவகத்துல இருந்துட்டாலே குழந்தைகளை பற்றிய ஏதோ ஒரு கவலைகள் உங்களுடைய மனதை அரித்த வண்ணமே இருக்கும். ஆனா உங்க பிள்ளைகள் நல்லா தான் இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இந்த மாதத்துல வந்து ஏற்படுங்க. கணவன் மனைவி உறவுல வந்து கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் கொஞ்சம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் மகிழ்ச்சியாவே இருப்பீங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அதிகமாக பயணங்கள் அதிகமாக இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்கும். அது வந்து இந்த மாதத்தால் தவிர்க்கவே முடியாது. இருந்தாலும் கூட வருமானம் என்றும் வரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ஓகே தான். உத்தியோகத்துல வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதம் பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சுமூகமாக உங்களால செயல்பட முடியும். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. பெண்களை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா அதன் உங்களை வேலை பற்றிய விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்குங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதம் வந்து ஓரளவு சந்தோஷமாகவே இருப்பீங்க. ஏன்னா குடும்ப காரகன் செவ்வாய் வந்து ஒன்பதாம் பாவகமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்ப பெண்கள் இந்த மாதம் ஓரளவு சந்தோஷமா தான் இருக்க போறீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமும் இந்த மாதம் கொஞ்சம் ஓரளவு சீராகவே இருக்கும். மாணவ மணிகளை பொறுத்தவரை இந்த கல்வியில இந்த மாதம் கொஞ்சம் மந்த நிலை காணப்படும். அப்ப இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஹயக்ரீவர் மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்வது உங்களுக்கு வெற்றியை தருவதாக இருக்குங்க. கொஞ்சம் வயசுல மூத்தவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து ஒரு சந்தோஷமான தகவல்கள் என்பது வந்து சேரும். பனிரெண்டாம் பாவகம் வலுவாக இருக்குது. அதே நேரம் இந்த ஷேர் மார்க்கெட்டு போன்ற இடத்துல எல்லாம் பணத்தை போடணும்னு நினைக்காதீங்க. அது வந்து விரயங்களை கொடுத்து விடும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் வந்து ஓவராலா பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல், செலவுகள், பயணங்கள் என்று ஒருபுறம் இருந்தாலும் கூட வருமானம் என்பது கொஞ்சம் வரும். உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்குது. அதெல்லாம் இந்த மாதத்துல பரவாயில்ல, இந்த மாதம் ஓரளவு அந்த கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மாதம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் ஏற்படும். இருந்தாலும் ராசிநாதன் ராகுவோடு இணைவதனால நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நீங்கள் நீங்கள் தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். அது வந்து உங்களுக்கே அது வந்து ஒரு தப்பான ஒரு முடிவை கொடுத்து விடும் என்பதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி அடையணும்னா இந்த மாதம் அம்மன் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகள்ல சந்திராஷ்டம தினங்களாக வருகிறது. இந்த தினங்கள்ல நீங்க வந்து தொழில் சம்பந்தமான எந்த ஒரு புது முயற்சியும் செய்யக்கூடாது. அதே போல பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து இந்த நாட்கள்ல செய்வது நல்லது. ஏன்னா உங்களுடைய மனம் வந்து இந்த நாட்கள்ல மிகவும் ஒரு குழம்பிய மனநிலை இருக்கும் என்பதனால அந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜனன ஜாதகத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.